தான் இந்திய பிரஜை ஆவதற்கு முன்பாகவே தேர்தலில் சோனியா காந்தி வாக்களித்தது மூன்றாவது வாக்கு திருட்டு.
कि सोनिया गांधी जी इस देश की नागरिक बनने से पहले मतदाता बनी।
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு இருப்பதாக கருதினால் தேர்தலில் போட்டியிடுவது ஏன் என்று கேட்டார் அமித்ஷா.
अगर मतदाता सूची करेक्ट है तो क्यों शपथ लिया, क्यों चुनाव लड़ा?
SIRக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் பீகாரை போல தமிழகத்திலும் மேற்கு வங்கத்திலும் நீங்கள் துடைத்தெறியப்படுவீர்கள் என்று ஆவேசமாக குறிப்பிட்டார் அமித்ஷா.
SIR का विरोध करोगे, बंगाल और तमिलनाडु में भी साफ।
தீர்ப்பை வழங்கியதற்காக ஒரு நீதிபதி பதவி நீக்க தீர்மானத்தை எதிர்கொள்வது சுதந்திரத்துக்கு பிந்தைய இந்தியாவில் இதற்கு முன் எப்போதும் நடந்ததில்லை.
कि कोई जज एक जजमेंट दे तो जज के खिलाफ इंपीचमेंट लेकर आते हैं।
ராகுல் காந்தியுடைய கேள்விக்கு அந்தந்த தேர்தலே பதிலாக அமைந்திருக்கிறது. பீகார் தேர்தலே ஒரு பதில் தான்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. லோக்சபாவில் நேற்று அமித்ஷா ஆடிய கதகளியில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அரண்டு போயினர். SIR பற்றிய விவாதத்தில் பங்கெடுத்து பதில் கூறிய அமித்ஷா கடந்த காலத்தில் வாக்கு திருட்டில் ஈடுபட்ட 3 தலைவர்களை அடையாளம் காட்டினார். காங்கிரசின் தேர்தல் தோல்விகளுக்கு அதன் தலைமைதான் காரணம், மாறாக வாக்குப்பதிவு எந்திரமோ வாக்கு திருட்டோ காரணமல்ல என்றும் அமித்ஷா விமர்சித்தார். வாக்காளர் பட்டியலில் சட்டவிரோத குடியேறிகள் நீடிக்க வேண்டும் என்பதே எதிர்க்கட்சிகளின் விருப்பம். எனவேதான் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு அவை எதிர்ப்பு தெரிவிக்கின்றன என்று விளாசினார். தமிழகம், கேரளம், மேற்கு வங்கம் உள்பட 12 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பிஜேபிக்கு சாதகமாக வாக்கு திருட்டில் ஈடுபட தேர்தல் ஆணையத்தால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. இந்த சூழலில் லோக்சபாவில் தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான விவாதத்தில் புதன்கிழமை குறுக்கிட்டு பேசிய அமித்ஷா ராகுல் உள்பட எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்து 90 நிமிடம் பேசினார். அமித்ஷா என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். சுதந்திரத்துக்கு பின் நாட்டின் பிரதமராக வருவதற்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு 28 தலைவர்களின் ஆதரவு இருந்தது. அப்படி இருந்தும் வெறும் 2 தலைவர்களின் ஆதரவை பெற்ற நேரு பிரதமரானார். இது முதல் வாக்கு திருட்டு.
आजादी के बाद देश का प्रधानमंत्री तय करना था, इसके कांग्रेस के अध्यक्ष होने, उनके एक एक वोट से तय होना था। अब 28 वोट श्री सरदार पटेल को मिले और 2 वोट जवाहरलाल नेहरू जी को मिले।
और साहब प्रधानमंत्री जवाहरलाल जी बने।
முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தேர்தலில் வென்றது செல்லாது என அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜக்மோகன்லால் சின்ஹா 1975 ஜூன் 12ஆம் தேதி தீர்ப்பளித்தார். உடனே ஜனாதிபதியைப் போலவே பிரதமருக்கும் நீதிமன்ற நடவடிக்கையிலிருந்து விதிவிலக்கு தரும் சட்டத்தை இயற்றி தப்பித்தார் இந்திரா காந்தி. இது இரண்டாவது வாக்கு திருட்டு.
मान्यवर, दूसरे प्रकार की वोट चोरी और नैतिक तरीके से चुनाव जीता। श्रीमती इंदिरा गांधी रायबरेली से चुनी गई। इलाहाबाद हाईकोर्ट ने ये तय कर दिया कि श्रीमती गांधी ने उचित तरीके से चुनाव नहीं जीता है, हम इसको रद्द कर देते। मान्यवर, ये भी वोट चोरी थी, बहुत बड़ी वोट चोरी थी।
தான் இந்திய பிரஜை ஆவதற்கு முன்பாகவே தேர்தலில் சோனியா காந்தி வாக்களித்தது மூன்றாவது வாக்கு திருட்டு.
और तीसरी वोट चोरी कहना चाहता हूं। तीसरी वोट चोरी का प्रकार मैंने बताया था कि योग्यता नहीं है और मतदाता बन जाना। अभी अभी एक वाद पहुंचा है, वाद मतलब डिस्प्यूट पहुंचा है दिल्ली की सिविल अदालत में। उसमें डिस्प्यूट ये है कि सोनिया गांधी जी इस देश की नागरिक बनने से पहले मतदाता बन गई।
தேர்தல் தோல்விக்கு வாக்குப்பதிவு எந்திரத்தை குறை கூறும் பாரம்பரியத்தை கடந்த 2014 தொடங்கியது காங்கிரஸ். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை அறிமுகம் செய்ததே முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தான். அப்படி இருந்தும் தனது தேர்தல் தோல்விகளுக்கு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது காங்கிரஸ் தொடர்ந்து பழி போட்டது. அது எடுபடாததால் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டை தற்போது எழுப்பி வருகிறது. சமீபத்திய பீகார் தேர்தலில் அது எடுபடவில்லை.
15 मार्च 1989 को जब राजीव गांधी इस देश के प्रधानमंत्री थे तब ईवीएम लाने का कानूनी बदलाव किया गया था। अब राजीव गांधी के ईवीएम के कानून का भी विरोध कर रहे हैं। मान्यवर, ये क्या है? जब कानून आप लाए, मशीन आपने इंट्रोड्यूस किया, चुनाव आप पहला जीते मशीन से, दूसरा चुनाव जीते, मौत से 10 साल राज किया और हार गए तो फिर रोते हैं।
காங்கிரஸ் தோல்விகளுக்கு அதன் தலைமையே காரணம். மாறாக வாக்குப்பதிவு எந்திரமோ வாக்கு திருட்டோ காரணம் அல்ல.
चुनाव हारते हैं तो ईवीएम पर आरोप करते हैं, ईवीएम की दलील अब गले नहीं उतरती तो अब वोट चोरी का मुद्दा लेकर आए। वोट चोरी का मुद्दा लेकर पूरा बिहार में यात्रा निकाली, फिर भी हार गए। अब हारने का कारण आपका नेतृत्व है, ये हारने का कारण ईवीएम और मतदाता सूची नहीं।
2004, 2009 வாக்குப்பதிவு எந்திரங்கள் மூலம் நடத்தப்பட்ட தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அப்போது எந்த புகாரும் தெரிவிக்கப்படவில்லை.
और 2004 के चुनाव में कौन जीता भाई?
वो जीत गए। उस वक्त ईवीएम की चर्चा बंद। 2009 का चुनाव हुआ, पूरा ईवीएम से हुआ, ये जीत गए, चुप्पी साध ली। 2014 में सब हम जीते तो कौ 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 चालू कर दिया।
வெற்றிகளை காட்டிலும் அதிக தோல்விகளை பார்த்த கட்சி பிஜேபி என்றாலும் தேர்தல் ஆணையத்தை ஒருபோதும் குறை கூறியதில்லை.
हम भी विपक्ष में बैठे हैं, हम चुनाव जितने जीते हैं इससे ज्यादा हारे हैं, चाहे राज्य हो या केंद्र हो, कई चुनाव हमारे हैं। हमने चुनाव आयुक्त और चुनाव आयोग पर कभी आरोप नहीं लगाए। मान्यवर, एक नया पैटर्न खड़ा हुआ, एक नया पैटर्न।
மத்திய அரசை விமர்சிப்பதாக நினைத்துக் கொண்டு உலக அரங்கில் நாட்டின் ஜனநாயகத்தை எதிர்க்கட்சிகள் இழிவுபடுத்துகின்றன. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு இருப்பதாக கருதினால் தேர்தலில் போட்டியிடுவது ஏன் என்று கேட்டார் அமித்ஷா.
तो हम 44 विधानसभा टोटल चुनाव जीते हैं 2024 से 25 तक, मगर वो भी 30 चुनाव जीते हैं अलग अलग विधानसभा में, 30 जगह पे। अगर मतदाता सूची करेक्ट है तो क्यों शपथ लिया, क्यों चुनाव लड़ा, आप बताइए देश की जनता को।
ஊடுருவல்காரர்களும் சட்டவிரோத குடியேறிகளும் நாட்டின் பிரதமரையும் முதல்வரையும் தேர்வு செய்தால் ஜனநாயகம் பாதுகாப்பாக இருக்க முடியாது. கடந்த 1952 பிரதமராக நேரு இருந்தபோது முதன்முறையாக SIR பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் 1957, 61 அவரது ஆட்சியின் கீழ் SIR பணிகள் நடத்தப்பட்டன.
SIR कब हुआ? 1952 में। तो उस वक्त प्रधानमंत्री कौन थे? जवाहरलाल नेहरू। किस पार्टी से थे? कांग्रेस पार्टी से। दूसरा कब हुआ? 1957 में। फिर जवाहरलाल नेहरू प्रधानमंत्री थे, कांग्रेस पार्टी से थे। तीसरा हुआ 61 में, उसमें भी जवाहरलाल नेहरू प्रधानमंत्री थे और कांग्रेस पार्टी थे।
லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நரசிம்மராவ், வாஜ்பாய், மன்மோகன் சிங் ஆட்சி காலங்களிலும் SIR மேற்கொள்ளப்பட்டது.
उस वक्त भी श्री लाल बहादुर शास्त्री प्रधानमंत्री थे, कांग्रेस पार्टी थे। 83-84 में हुआ, इंदिरा जी थी। 87-89 में हुआ, राजीव गांधी थे। 92, 93, 95 में हुआ, नरसिम्हा राव थे। 2002 और 3 में हुआ, तब श्री अटल बिहारी वाजपेयी। 2004 में गहन पुनर्निरीक्षण समाप्त हुआ, तब डॉक्टर मनमोहन सिंह जी प्रधानमंत्री थे।
தேர்தலின் நேர்மையை உறுதி செய்வதுடன் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் இந்த நடைமுறையை 2004 வரை எந்த கட்சியும் எதிர்க்கவில்லை.
ஆனால் இப்போது SIR குறித்து எதிர்க்கட்சிகள் பொய்களை பரப்புகின்றன.
एक पूरा गहन पुनर्निरीक्षण SIR की प्रक्रिया का आज तक 2004 तक किसी भी दल ने विरोध नहीं किया है। मान्य,
வாக்காளர் பட்டியலில் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பது எதிர்க்கட்சிகளின் விருப்பம். எந்த முறைகேட்டிலும் ஈடுபட முடியாது என்பதால் வாக்குப்பதிவு எந்திரங்களையும் SIR பணியையும் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கின்றன. தேர்தல் சீர்திருத்தங்கள் என்ற பெயரில் விவாதம் நடைபெற்ற போதும் SIR குறித்தே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசினர். இந்த விவகாரத்தில் மக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சிகள் கடந்த சில மாதங்களாக நீடித்து வருகின்றன.
इस SIR पर गहन पुनर्निरीक्षण पर एक तरफा 4 महीने से झूठ फैलाया और देश की जनता को गुमराह करने का प्रयास किया।
SIRக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் பீகாரை போல தமிழகத்திலும் மேற்கு வங்கத்திலும் நீங்கள் துடைத்தெறியப்படுவீர்கள் என்று ஆவேசமாக குறிப்பிட்டார் அமித்ஷா.
मान्यवर, मैं अभी भी कहना चाहता हूं, SIR का विरोध करोगे तो बिहार की जगह बंगाल और तमिलनाडु में भी साफ।
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ள எதிர்க்கட்சிகளின் செயல்பாட்டையும் அமித்ஷா கடுமையாக விமர்சித்தார். அமித்ஷா என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். வழக்கில் தோற்றால் நீதிபதியை குற்றம் சாட்டுகிறார்கள். தேர்தலில் தோற்றால் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை குறை கூறுகிறார்கள். EVM மீது யாரும் கவனம் செலுத்தாததால் இப்போது வாக்கு திருட்டு என்கிறார்கள். தீர்ப்பை வழங்கியதற்காக ஒரு நீதிபதி பதவி நீக்க தீர்மானத்தை எதிர்கொள்வது சுதந்திரத்துக்கு பிந்தைய இந்தியாவில் இதற்கு முன் எப்போதும் நடந்ததில்லை. தங்கள் வாக்கு வங்கியை திருப்திப்படுத்த இந்த தீர்மானத்தை முன்னெடுக்கிறார்கள். அவர்கள் பக்கம் நாட்டு மக்கள் நிற்க மாட்டார்கள் என்றார் அமித்ஷா.
मान्यवर, कोई जज आजादी के इतने साल में नहीं हुआ है मान्यवर कि कोई जज एक जजमेंट दे तो जज के खिलाफ इंपीचमेंट लेकर आते हैं। अपनी वोट बैंक को एड्रेस करने के लिए इंपीचमेंट लेकर आते हैं मान्यवर। और ये सारे ने तो साइन कर दिया, साथ ही साथ उद्धव जी ने भी साइन कर दिया। उद्धव जी, जजमेंट क्या है? एक पहाड़ी पर मान्यता है कि यहां सबसे ऊपर दिया जलाया जाए। मान्यवर, ये वोट बैंक को संभालने के लिए एक हाईकोर्ट के जज के सामने इंपीचमेंट लेकर आए हैं। देश की जनता उनको मदद नहीं करे।
அவரது சிலம்பாட்டத்தில் சிக்கி சின்னாபின்னமான எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்து ஓட்டம் எடுத்தனர்.
अगर सच्चाई नहीं सुन सकते तो इतना दिनों तक सड़कों पर संसद के समय लोगों को भ्रम फैला करके क्यों समय बर्बाद किया? ये धिक्कार है हमको।
அப்போது அவர்களை பார்த்து, நாடாளுமன்றத்தை 200 முறை நீங்கள் புறக்கணித்தாலும் சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து களையெடுத்து அவர்களை நாட்டை விட்டே வெளியேற்றுவோம், அதில் மோடி அரசு உறுதியாக உள்ளது என்று முழங்கினார் அமித்ஷா.
ये 200 बार भी बहिष्कार करेंगे, एक भी अवैध घुसपैठिए को इस देश में हम वोट नहीं देंगे। ये हमारे एनडीए का पॉलिसी है मान्यवर।
எதிர்க்கட்சிகளின் மற்றொரு குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த அமித்ஷா, நாட்டின் முக்கிய பதவியை RSS தொண்டர் வகிப்பதை தடுக்கும் எந்த சட்டமும் இல்லை என்று கூறினார்.
क्या इस देश में कोई कानून बना है कि आरएसएस की विचारधारा वाले हैं उनको कोई महत्वपूर्ण? अरे इस देश का प्रधानमंत्री आरएसएस की विचारधारा वाला है, इस देश का गृह मंत्री आरएसएस की विचारधारा वाला है और जनादेश से बनकर आए, आपकी कृपा से बनकर नहीं आए।
அமித்ஷாவின் உரைக்கு இடையே மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குறுக்கிட்டு பேசினார். அப்போது இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நாட்டின் வரலாற்றில் முதன் முறையாக தேர்தல் ஆணையர்களுக்கு முழு சட்ட பாதுகாப்பு அளிக்கும் முடிவு மேற்கொள்ளப்பட்டது ஏன், அதன் பின்னணியில் உள்ள காரணம் என்ன என்கிற கேள்வியை நான் எழுப்பியிருந்தேன். அந்த கேள்விக்கு அமித்ஷா பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய ராகுல், வாக்கு திருட்டு குற்றச்சாட்டை எழுப்பி நான் அளித்த பேட்டிகள் குறித்து நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்கிற சவாலை முன்வைத்தார்.
स्पीकर सर, मेरा कल एक सवाल था जो इलेक्शन कमिश्नर्स को फुल नहीं फुल इम्यूनिटी दी जाएगी।
हाँ ठीक है, ये है ना, इसका जवाब भी दें।
इसका पीछे मैं खत्म नहीं किया सर। इसके पीछे जो थिंकिंग थी वो हमें सबसे पहले बताएं। Actually let us have a debate on my press conference. Let us go.
அதற்கு பதிலளித்த அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் விரும்பும் விதத்திலெல்லாம் என்னுடைய உரையை நான் அமைத்துக் கொள்ள முடியாது, அவர் கூறுவதற்கேற்ப என்னுடைய வாதங்களை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்றார்.
विपक्ष के नेता महोदय कहते हैं कि पहले मेरी बात का आप जवाब दीजिए, मैं सुनना चाहता हूं। आपकी मुंसफी से संसद नहीं चलेगी। मेरे आप बोलने का क्रम मैं तय करूंगा, इस तरह से नहीं चलेगी संसद। मान्यवर, उनको धैर्य रखना चाहिए, उनको धैर्य रखना चाहिए मेरा जवाब सुनने का। इनकी एक एक बात का जवाब मैं दूंगा।
இந்த தேசத்தின் உள்கட்டமைப்பை 40 ஆண்டுகளாக பாருங்கள், எங்களது 10 ஆண்டுகளையும் பாருங்கள், நாங்கள் என்ன வேலை செய்திருக்கிறோம் என்பது தெரியும் என்றார் அமித்ஷா.
मान्यवर, 60 करोड़ गरीबों के घर में इस देश के प्रधानमंत्री जी ने घर पहुंचाया, गैस पहुंचाया, पानी पहुंचाया, शौचालय पहुंचाया, 5 किलो अनाज मुफ्त पहुंचाया और 5 लाख तक की दवाइयां मुफ्त कर दी। क्या समझते हैं कि वोट चोरी कर कर जीते हैं? इस देश के इंफ्रास्ट्रक्चर को 40 साल देख लीजिए और हमारे 11 साल देख लीजिए।
முத்தாய்ப்பாக, நீங்கள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை எதிர்த்தீர்கள், நாங்கள் வென்றோம். நீங்கள் வான் தாக்குதலை எதிர்த்தீர்கள், நாங்கள் வென்றோம். நீங்கள் 370 நீக்கத்தை எதிர்த்தீர்கள், நாங்கள் வென்றோம். ராமர் கோயிலை எதிர்த்தீர்கள், நாங்கள் வென்றோம். சிஐஏவை எதிர்த்தீர்கள், நாங்கள் வென்றோம். முத்தலாக் தடையை எதிர்த்தீர்கள், நாங்கள் வென்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறீர்கள், நாங்கள் வெல்வோம் என்று சரமாரியாக சொல்மாரி பொழிந்தார் அமித்ஷா.
आपने सर्जिकल स्ट्राइक का विरोध किया इसलिए हम जीते। आपने एयर स्ट्राइक का विरोध किया इसलिए जीते हैं। आपने 370 हटाने का विरोध किया इसलिए जीते हैं। आपने राम मंदिर बनाने का विरोध किया इसलिए जीते हैं। आपने सीएए का विरोध किया इसलिए हम जीते हैं। आपने ट्रिपल तलाक हटाने का विरोध किया इसलिए जीते हैं। और आप वन नेशन वन इलेक्शन का विरोध कर रहे हो इसलिए हम फिर से जीत के जाए।
RSS தொண்டர் முக்கிய பதவி வகிக்க கூடாது என்று எந்த சட்டமும் இல்லை என அமித்ஷா கூறியிருக்கிறாரே.
எஸ், ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்கிறார். சட்டபூர்வமா அவர் சொன்னது சரி. RSS இயக்கத்தை சார்ந்தவராக இருந்தால் அவர் எந்த முக்கிய பதவி வைக்கக்கூடாது அப்படின்னு இருக்கா அப்படின்னு கேட்டு இருக்கிறார். இதை சொன்னதும் அப்படின்னா RSS காரர்கள் ஒரு முக்கிய பதவியில இருக்கலாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிமுக்கியமான பதவியில இருக்கலாம் அப்படின்னு அமித்ஷாவே ஒப்புக்கொள்ளுகிறாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப திறம்பட பேசுவதாக நினைத்து கொண்டு கேட்பார்கள். அமித்ஷாவே அந்த இடத்துல சொல்லி இருக்கிறார், மோடியே ஒரு RSS காரர் தான், நான் ஒரு RSS காரன் தான், நாங்க தான் இந்த பதவியில இருக்கோம், RSS காரர்கள் இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
क्या इस देश में कोई कानून बना है कि RSS की विचारधारा वाले हैं उनको कोई महत्वपूर्ण? अरे इस देश का प्रधानमंत्री RSS की विचारधारा वाला है, इस देश का गृह मंत्री RSS की विचारधारा वाला है और जनादेश से बनकर आए, आपकी कृपा से बनकर नहीं आए।
அதாவது கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இப்போ நாட்டின் பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் பிஜேபியை சார்ந்தவர், மாநிலத்தின் முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். எல்லாருமே இந்த நாட்டினுடைய மிக முக்கிய பதவியில இருக்க அத்தனை பேருமே ஏதோ ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் தான். அந்த அமைப்பு இயக்கமாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் தான் நாட்டினுடைய மேலான பதவியில் அமர்ந்திருக்கிறார்கள்.
இதுவரைக்கும் அப்படித்தான் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ ஒரு திமுக காரர் முதல்வர் ஆகலாம்னா, பிஜேபியில் இருக்கிற ஒரு பிரதமர் ஆகலாம்னா, RSS சார்ந்தவர் ஏன் ஒரு முக்கிய பதவியில் அமரக்கூடாது? இன்னைக்கு முக்கிய பதவியில் இருக்க பல பேர் RSS காரர்கள் தான். ரொம்ப வெளிப்படையாகவே ஒப்புக்கொள்ளுகிறோம். மோடி ஒரு RSS காரர், தன்னுடைய பால்ய பருவத்திலிருந்து RSS வந்தவர், RSS all புடம் போட்டு வளர்க்கப்பட்டவர், அவர் தான் இன்றைக்கு பிரதமர். அதே போல அமித்ஷா RSS காரர், அவர் பிஜேபிக்கு வந்தார். இன்றைக்கு பிஜேபியின் சார்பில் அவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறார். இதுல என்ன தப்பு இருக்கு? சோ ரொம்ப சிம்பிள்ங்க. அது ஒரு கட்சியை சார்ந்தவர் நாட்டினுடைய மிக முக்கிய பதவியில இருக்கலாம் அப்படின்னா, ஒரு இயக்கத்தின் வழியாக புடம்போட்டு எடுக்கப்பட்ட ஒருவர் ஏன் ஒரு நாட்டுல முக்கிய பதவியில இருக்க முடியாது? அதை தடுக்கிற சட்டங்கள் ஏதேனும் உண்டா? ஆனா வேற மனக்கிட்ட லோக்சபால இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட்னு எதிர்கட்சி உறுப்பினர்கள் வைத்திருக்கிறார். RSS காரர்கள் அந்த பதவியில் வந்து விட்டா இந்த பதவி. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், RSS இல்லாத இடம்னே ஒண்ணு கிடையாது. காங்கிரஸ்லயே பல பேர் RSS காரர்கள், கிட்டத்தட்ட கம்யூனிஸ்டுகள் தவிர்த்து மற்ற எல்லா கட்சியிலுமே RSS காரர்கள் இருப்பார். விஞ்ஞானிகளில் RSS காரர்கள் உண்டு, வரலாற்று அறிஞர்களில் RSS காரர்கள் உண்டு. RSS வந்து காற்றுக்கு அடுத்தபடி எல்லா இடத்திலும் நீக்கவர நிறைந்திருக்கும். அதுதான் RSS. உங்களால RSS எல்லாம் தவிர்த்துட்டு ஒரு அரசியலும் பண்ண முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அமித்ஷா சொன்னது போல RSS காரர்கள் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது சட்டம் இருக்கா? அப்புறம் என்ன இது ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வி.
ராகுல் காந்தி எழுப்பிய கேள்விக்கு அமித்ஷா நேரடியாக பதில் அளித்திருக்கலாமே.
இப்ப என்ன நேரடியா பதில் அளிக்கிறது? அதாவது ராகுல் காந்தி என்ன கேட்கிறார் அப்படின்னா, தேர்தல் ஆணையர்களுக்கு சட்ட பாதுகாப்பு தரக்கூடிய திருத்தத்தை ஏன் மேற்கொண்டீர்கள், அது ஏன் என்கிற காரணத்தை என்னிடம் உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு அவர் பெருசா கேள்வி கேட்கிறார். ராகுல் காந்தி தன்னுடைய கடந்த கால வரலாற்றெல்லாம் கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். அவங்க பாட்டி என்ன பண்ணாங்கன்னு அதை அமித்ஷா சுட்டி காட்டி இருக்கிறார். அவங்க பாட்டி இந்திரா காந்தி அவர்கள் 1975ல அவங்க போட்டியிட்டாங்க, தேர்தல் முறைகேட்டில் ஈடுபட்டார்கள். அது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டது. அன்றைக்கு அலகாபாத் உயர் நீதிமன்றம் முக்கியமான அதிரடியான நாட்டையே மொத்த தேசத்தையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வழங்கியது. இந்திரா காந்தி தேர்தலில் பெற்ற வெற்றி செல்லாது என்று அறிவித்தது. அன்னைக்கு தேதியில இந்திரா காந்திக்கு எதிராக யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது, அதற்கான தைரியம் ஒருத்தருக்கும் கிடையாது. அந்த சூழ்நிலையில அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜக்மோகன் லால் சின்ஹா என்பவர் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை தந்தார். இந்திரா காந்தி பெற்ற வெற்றி செல்லாது அப்படின்னார். ரொம்ப யோக்கியமான ஒரு பிரதமர் என்ன செய்திருக்கணும், இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததும் உடனே பதவி விலகி தன்னுடைய தொகுதியை வேக்கண்ட் ஆக்கியிருக்கணும். அண்ட் திரும்பவும் நான் அதே இடத்துல போட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் ஆதரவு எனக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லி நிரூபித்து அவர் வந்து தேர்தலில் போட்டியிட்டு வென்று நிரூபித்து காட்டியிருக்க வேண்டும். அதுக்கு பதிலா என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த தீர்ப்பு வந்த உடனேயே அதை ஒட்டிய நாள்கள்ல இம்மிடியட்டா எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணாங்க. அதோட மட்டுமல்ல, ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் மட்டுமே உரிய இம்யூனிட்டி, அதாவது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற அந்த இம்யூனிட்டியை பிரதமருக்கும் வழங்கக்கூடிய சட்டத்தை இயற்றினார். இப்படி தங்களுக்கு தாங்களே சட்ட பாதுகாப்பு வழங்கி கொண்ட குடும்பத்தில் இருந்து வந்த ராகுல் காந்தி இன்றைக்கு இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ரைட், அவர் கேட்டது ஒரு முக்கியமான கேள்வி. தேர்தல் ஆணையர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு திருத்தத்தை ஏன் நீங்கள் செய்தீர்கள் அப்படின்னு கேட்கிறார். ஏன் செய்தார்னா, உங்களை மாதிரி எதிர்கட்சி தலைவர்களை பார்த்து அதை செய்தார். ஏன்னா எதிர்கட்சியினர் இன்றைக்கு ஒரு முக்கியமான சதியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எப்படியாவது தேர்தல் ஆணையரையும் தேர்தல் ஆணையத்தை பிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவறான பாதையில் போய் கொண்டிருக்கிறார். அப்போ சட்டத்தின் வழி போயும் அவர்களை சிக்க வைக்கக்கூடிய ஒரு முயற்சியை இவர்கள் மேற்கொள்ளலாம். தொடர்ந்து தேர்தல் ஆணையர்கள் அச்சுறுத்தலில் இருந்தால் தேர்தல் ஆணையர்கள் சுதந்திரமாகவும் சுயேட்சையாகவும் நியாயமாகவும் செயல்பட முடியாது. அப்போ தேர்தல் ஆணையர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மத்திய அரசின் பொறுப்பு. அந்த அடிப்படையில தேர்தல் ஆணையர்கள் சட்டபூர்வமாக பாதுகாக்கப்பட்டார்கள். அதற்காக அவர்களுக்கு சட்ட ரீதியான விதிவிலக்கு தரப்பட்டது. அதற்கான திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. ரொம்ப பட்டவர்த்தனமா பாயிண்ட் பிளாங்கா சொல்றதுதான், எதிர்கட்சிகளுடைய சதியில் தேர்தல் ஆணையர்கள் சிக்கிவிடக்கூடாது. அதனால சுதந்திரமாக செயல்படும் தன்மையிலிருந்து தேர்தல் ஆணையர்கள் பிறழ்ந்து விடக் கூடாது என்பதற்காக தேர்தல் ஆணையர்களை பாதுகாக்கவும் தேர்தல் நியாயமாக நடப்பதை உறுதி செய்வதற்காகவும் தேர்தல் ஆணையர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டது. சரி, இந்த பதில அமித்ஷாவே சொல்லியிருக்கலாம். இது ஏன் சார் அவர் சொல்லல? அதுக்கு பதிலா அமித்ஷா என்ன சொன்னாரு? ராகுல் காந்தி விரும்புறபடியெல்லாம் நான் பேசணும்னு அவர் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிற டோன்ல அவர் பேசிட்டு போனார். இந்த பதில அவரே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். பட் இந்த விஷயத்துல என்னோட அப்சர்வேஷன் என்னன்னா, போய் போய் ராகுல் காந்தியோட கேள்விக்கெல்லாம் இவ்வளவு சின்சியரா இப்படி இல்லாம விரிவா விளக்கம் அளிச்சுட்டு இருக்கிறது அப்படின்ட்டு அவர் தட்டி விட்டு போயிருப்பார். ராகுல் காந்தியோட கேள்விக்கு என் லெவல்ல நான் சொன்னாலே போதும், அவருடைய ரேஞ்ச் அவ்வளவுதான். மக்களவை எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில அவர் ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க திருப்திகரமா ரொம்ப விளக்கமா விஸ்தாரமா ஒரு பதில சொன்னால் திரும்ப அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே தான் இருக்க போறாரு. இப்ப எத்தனையோ தடவை தொடர்ந்து தேர்தல் அடி வாங்கியாச்சு, என்னெல்லாம நடந்தாச்சு, திரும்பவும் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னே சொல்லிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலயும் வாக்கு திருட்டு நடக்கலைன்னு தெரியும். வாக்கு திருட்டு தொடர்பா பீகார்ல ஒரு புகார் வந்திருக்கா? 5 கோடி பேர் வாக்களிச்சிருக்காங்க. 5 கோடி பேர் வாக்களிச்சாங்கன்னா அந்த பொருள் என்ன? அந்த 5 கோடி பேருக்கு வாக்குரிமை இருந்திருக்கிறது, வாக்காளர் பட்டியல அவங்க பேர் இருந்திருக்கு, அதனால தான் வந்து வாக்களிச்சிருக்காங்க. யாருடைய வாக்கும் திருடாகல. வாக்கு திருட்டு தொடர்பா பீகார் பொதுமக்கள்கிட்ட இருந்து ஏதாவது புகார் வந்திருக்கா? ஏதாவது அந்த தேர்தல முறைகேடு நடந்ததா? வன்முறை நடந்ததா? ஏதாவது ஒரு பூத்துல, ஒரு போலிங் பூத்துல திரும்ப மறு வாக்குப்பதிவுக்கு உத்தரவிடப்பட்டதா? அவ்வளவு பெர்ஃபெக்டா எலெக்ஷன் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ ராகுல் காந்தியோட கேள்விக்கு அந்தந்த தேர்தலே பதிலாக அமைந்திருக்கிறது. பீகார் தேர்தலே ஒரு பதில் தான். ஆக அப்படிங்கிறப்போ இந்த தேர்தல்களில் இருந்து பதிலை பெறாத ஒரு ராகுல் காந்தி, பெற முடியாத ராகுல் காந்தி அமித்ஷாவிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன காரணம்? அமித்ஷா பதில் ஏதோ ஒண்ணு கொடுத்ததும் இந்த பதிலுக்குள்ளிருந்து ஏதோ ஒன்றை கண்டுபிடித்து அதை மீடியாவுடைய ஒரு இடுபொருளாக மாற்றுவது, இதுதான் அவர்களுடைய நோக்கம். இந்த பதிலை வச்சுட்டு இன்னும் ட்விஸ்ட் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. எதிர்கட்சியினர் கேள்வி கேட்பதன் நோக்கம் பதிலை பெறுவது அல்ல. நீங்க ஒரு ஃபிட் ரிப்ளைய கொடுத்ததுக்கு அப்புறம், நீங்கள் சரியான பொருத்தமான ஆன்சரை கொடுத்ததுக்கு பிறகும் அவர்கள் அதே கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருப்பார். அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் என்ன சார்? ஒரு கேள்விக்கு பதில் தான் நோக்கம்னா சரியான பதில் கிடைச்சதும் அந்த கேள்வி அதோட அரெஸ்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு இடம் கிடையாது. ஆனால் நீங்கள் 1000 முறை பதில் சொன்னாலும் அவர்கள் கேட்ட கேள்வியை கேட்டுக்கொண்டேதான் இருக்க போகிறார். அப்படிங்கிறப்போ அமித்ஷா மாதிரி அந்த ஹைட்ல இருக்கிற ஒருத்தர் இவங்களை பொருட்படுத்தி ஒரு பதிலை சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? இதுக்கு எங்களை மாதிரியான சில அறிவுஜீவிகள் பதில் சொன்னாலே போதும், அவ்வளவு போதும் ராகுலுக்கு. அதுக்கு மேல தேவையில்லை. ராகுலுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கிற ரொம்ப பெரிய விஷயம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.